Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி. சார் வணக்கம். வணக்கம். தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை இடம் வேணும் அப்படின்னு தொடர்ச்சியான கோரிக்கைகள் இருந்தது. premalatha வெளிப்படையாவே பேசிட்டாங்க. EPS வந்து நாங்கள் எப்பங்க சொன்னோன்ற மாதிரி அவங்க சீட்டு கொடுக்க விருப்பம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. இல்லைன்னா அவங்க நேரம் அறிவிச்சிருப்பாங்க. ஏன்னா திமுக அடுத்த நாளே அறிவிச்சிட்டாங்க. நேற்று இரவு sudeesh போய் பேசுறாரு, நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது, செய்தியாளர்கள்லாம் காத்திருக்காங்க. ஆனா அவர் அதை பத்தி பேசாமையே போயிட்டாரு. திடீர்னு காலையில சுதீஷ்க்கு ஒரு சீட் ஒதுக்கப்படுது, sudeesh எம்பி ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஆனா அதிமுக தரப்புல இருந்து இப்ப வரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வ தகவலுமே வரல. இது நான் இந்த இடத்துல ஒரு சீட்டுக்காக இவங்க தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை நடக்குது, இது ஒரு காட்சிகள். இந்த பக்கம் அப்படியே திரு விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது தேமுதிக எப்படி இருந்தது? சட்டப்பேரவையில ஜெயலலிதாவையே எதிர்த்து பேசினதாகட்டும், தனியாளா தமிழ்நாடு முழுக்க சுத்தி கட்சியை 8% வாக்கு, எதிர்கட்சி தலைவர் என்ற இடத்துல கட்சியை கொண்டு போய் வச்சதாகட்டும், அப்படி இருந்த கட்சி இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக அதிமுக கிட்ட இப்படி கையேந்தி நிக்கிறாங்களேங்கிற நிறைய வீடியோக்களை சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. விஜயகாந்த் அப்ப பேசின அந்த வீடியோக்கெல்லாம் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த ஹோல் இஷ்யூ?
இல்லை, உண்மையிலேயே விஜயகாந்த் அவர்கள் வந்து எந்த நோக்கத்திற்காக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டாரோ அந்த நோக்கம் இப்போ இல்லை. 2005 தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் ஆரம்பிக்கிறாரு. இரண்டு கட்சிகளுக்கு மாற்று, திமுக அதிமுகவுக்கு மாற்று நான் தான், கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணி, யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு 2006 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுறாரு.
கண்டிப்பா சார்,
விருதாச்சலம் தொகுதியில இந்த பக்கம் அன்னைக்கு கலைஞர் உயிரோட இருக்கிறார், ஜெயலலிதா உயிரோட இருக்கிறார், ரெண்டு பேரும் பயங்கர ஆக்டிவா இருக்கிறாங்க.
ஆக்டிவா இருக்காங்க.
அந்த காலகட்டத்தில் மூணாவதாக ஒரு கட்சியை உருவாக்கி 234 தொகுதிகளையும் போட்டி போட்டு அவர் ஜெயிக்கிறார்.
அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை.
அதுவும் வட மாவட்டங்கள்ல பாமக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அந்த விருதாச்சலத்துல ஜெயிக்கிறார். அது அப்பதான் ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கு. ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துலயே 234 தொகுதியில நிற்கிறாங்க, 8% வாக்கு வாங்குறாங்க, ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. அப்படிங்கும்போது யாருங்கிறது ஒட்டுமொத்தமாகவே அட்டென்ஷன் அவர் பக்கம் போகுது.
ம்.
அப்போ மக்கள் அவருடைய யதார்த்தமான பேச்சுக்களுக்கும் அவர் புதுசாக ஒரு மாற்றத்தை, எப்பயுமே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டே ஒரு 10% 15% இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஆல்டர்னேட்டிவா ஒரு பார்ட்டி வராதா, ஆல்டர்னேட்டிவா ஒரு தலைவர் வராதா, நம்மளை அவர் காப்பாற்றிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ம்.
அந்த ஏக்கத்தை கரெக்டாக வந்து விஜயகாந்த் வந்து ஃபுல் பண்ணாரு.
ஓகே.
எல்லாருக்கும் தெரியும், 8% வாங்கினாரு, விருதாச்சலத்தில் ஜெயிச்சாரு. ஒரு பெரிய வளர்ச்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்துச்சு,
அவ்வளவு முக்கியமான தலைவர்கள் தேமுதிக இணைஞ்சாங்க.
சேர்ந்தாங்க. 2011 சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்.
முதல் முறையாக பேச்சுவார்த்தை. ஜெயலலிதா அவர்கள் அந்த நேரத்துல விஜயகாந்துக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து இறங்கி வந்தாங்கிறதான் உண்மை.
ம்.
ஏன்னா எப்பயுமே வந்து இவங்க போக மாட்டாங்க, இல்லாட்டி அவங்கள வர சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கூட்டணி பேச்சுவார்த்தையில் நடக்கும். அதுக்கு சாம்பிள் வந்து இப்போ வந்து 99ல வந்து மத்தியில் இருக்கக்கூடிய வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்தக்கூடிய ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கார், பொக்கையோட வந்து நிற்கிறாரு, நம்ம ஃபுல்லாக அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அமைச்சர் இங்க வந்து.
அப்படிலாம் இருந்த கட்சி. ஆனால் விஜயகாந்துக்காக சில விஷயங்களை அவங்க வந்து விட்டு கொடுத்து இறங்கி வந்தாங்கன்னு தான் சொல்லுவோம்.
ஏன்னா அவரோட வளர்ச்சி அங்க ஒரு பெரிய
வளர்ச்சி பெரும் வளர்ச்சி. அந்த 8% வாக்கு வந்து மிஸ் ஆச்சுன்னா நம்ம இந்த மாதிரி வர முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவாக கால்குலேட் பண்ணாங்க.
ம்
அப்போ அவங்க வந்து எதிர்கட்சி, கலைஞர் திமுக ஆளும் கட்சி, இவங்க எதிர்கட்சி.
ம் ஆளுங்கட்சி.
ஒரு மிகப்பெரிய ஒரு அடி 96க்கு பிறகு ஒரு பெரிய அடி அடிச்சு அலை அடிச்சு கொஞ்சம் மாதிரி அந்த 96 தேர்தல் அவங்க தோத்து போறாங்க. அப்படி ஒரு அதிமுக ஒரு மிகப்பெரிய பலகீனமா இருக்கிற நேரத்துல விஜயகாந்தோடைய கூட்டணி கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற போது விஜயகாந்த் அதுல வந்து பிடிவாதம் இருந்தார். அந்த நேரங்களில் சிலர் அவரை கன்வின்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வந்தாங்க. பெரிய அளவுல ஜெயிச்சாரு, எதிர்கட்சி தலைவரானார். ஆனா அவர் பண்ண ஒரு பெரிய தப்பே அதான், கூட்டணி போனதுதான் தப்பு.
கூட்டணி போனதுதான்.
ஏன்னா இப்ப என்னன்னா அவரை வந்து மாற்றத்தை மக்கள் யோசிச்சாங்க.
ம்
தமிழ்நாட்டினுடைய மாற்று சக்தியாக, ஒரு மாற்று அரசியல் கட்சியாக, ஒரு மாற்று தலைவராக, அதுக்காக தான் அந்த 8%.
ம்
ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா 5 வருஷம் 6 வருஷத்துக்குள்ளேயே அவர் அந்த கூட்டணி அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை மாத்திட்டு கூட்டணிக்கு போயிட்டார்.
அப்பவே வைக்கப்பட்ட விமர்சனம் premalatha அவர்களும் sudeesh அவர்களும் தான் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போயிட்டாங்க, அவங்க தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துனாங்கன்ற அளவுக்குலாம் விமர்சனங்கள்.
நம்ம விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர், வெள்ளந்தியான மனிதர்.
ம்
அவர் எந்த உயரத்துக்கு போனாலும் ரொம்ப யதார்த்தமா இருப்பார். கூட இருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அப்ப ஒரு காலகட்டங்கள்ல அவரை வந்து செயல்பட வைத்தது, கூட இருந்து பார்த்துக்கிட்டது வந்து இப்ராஹிம் ராவுத்தர்.
ம்
திருமணத்துக்கு பிறகு முழுக்க முழுக்க இவங்களுடைய கட்டுப்பாட்டெல்லாம் இருந்தார். அதுல மாற்று கருத்தே கிடையாது, அது தவறும் கிடையாது. மனைவி தானே, மனைவி குழந்தைகளுக்கு இருக்கிறாரு, அதோட சேர்த்து அவங்க மச்சினன் ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பமே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் குடும்பமா இருந்தாங்க.
அது அவங்களுடைய விருப்பம் அது. ஆனா அதை அந்த நேரங்கள்ல இவர் தலைவராக இருந்தாலும் தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க தான் இருந்தாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது விஜய் அதிமுக கூட்டணி எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார். இந்த எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு அவர் இன்னும் ஒரு 6 மாசம் தாக்கு பிடிச்சிருந்தாருன்னா கட்சி இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு பலகீனமா இருக்காது. ஒரு கட்சிக்கு அடிப்படை வந்து உள்ளாட்சி அமைப்புகள் அதை பிரதிநிதித்துவம் தான்.
எஸ்,
இந்த உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளாட்சி தேர்தல் 2011 வருது. 3 மாசத்துக்குள்ளேயே சட்டமன்றத்துல ஒரு பெண் சிங்கமா இருக்கக்கூடிய ஜெயலலிதாவை பார்த்து நேருக்கு நேர பல்ல கடிச்சு அவர் பேசுறாரு. அது ஒரு பெரிய வைரலாச்சு.
இதாயிடுச்சு.
அந்த அது அவர் அதை மட்டும் தாக்கு பிடிச்சிருந்தாருன்னா தேமுதிக உள்ளாட்சி அமைப்புகள் அப்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதற்கு பிறகு அவர் வெளியே வந்திருந்தாருன்னா 2016 ஒரு பெரிய ஒரு மாற்று சக்தியா இருந்திருப்பாரு.
ம்
அதுக்கு பிறகு தெரியும் என்னைக்கு அந்த மாதிரி பகிச்சுட்டு வெளியே வந்தாரோ கட்சி அப்படியே கொத்து கொத்தாக செதுக்கப்பட்டது.
செதில் செதிலா செதுக்கிட்டாங்க.
அதுல அவர் வந்து ஜீரணிக்க முடியாத சில விஷயங்கள்னா அவருடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய சுந்தரராஜன் ஒருத்தர், அவர் அந்த கட்சியில எம்எல்ஏ வச்சிருக்காரு, மதுரை தொகுதியில தேர்ந்தெடுத்து எம்எல்ஏ வச்சிருக்காரு.
ம் ம் ம்
அவர் பார்த்தா அங்க போயிட்டாரு. அவரெல்லாம் அவர் எப்படின்னா ரோஹிலாஜில அவரோட சினிமா காலங்கள்ல அவர் கூட வந்து ஒன்னா சாப்பாடு வாங்கி ஒன்னா படுத்து ஒரே கட்டில ஒரே தட்டுல சாப்பிட்டு சிறு வயதிலிருந்து வளர்ந்த நபர், நண்பர். அவர் ஒரு சீட் கொடுக்குறாரு, அவர் போறாரு. அருண்பாண்டியன் போறாரு. இப்படி கூட ரொம்ப நெருக்கமாக இருந்த ஆட்கள்லாம் வெளியில போனோடனே அவரால் தாங்கிக்கிறவே முடியல. அதற்கு பிறகு அவர் கொஞ்சம் மனசு விட்டான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு 2016ல இவர் தலைமையில தான் மக்கள் நல கூட்டணியே கேப்டன் தலைமையில தான் அந்த கூட்டணியில காங்கிரஸ் கட்சி, இது கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, மதிமுக இருக்கு.
விசிகா இருக்கு, மதிமுக இருக்கு.
ஒரு பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்றாங்க. பெருசா வெற்றி பெற முடியலன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு கணிசமான வாக்குகள் வாங்கினாங்க. அது அப்ப 2016 எடுத்த ஒரு முடிவு தவறான முடிவு. அந்த முறை என்ன பண்ணிருக்கணும், நீங்க திருப்பி திமுகவுக்கு போயிருந்தா அவரோட கட்சியை காப்பாத்திருக்கலாம்.
திமுக கிட்ட போயிருக்கு.
2016 இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சி தமிழ்நாட்டுல சின்னமனமா போச்சு. 2014 எடுத்த முடிவு ஒன்னு பாமக, ஒன்னு தேமுதிக. அவர் மாற்ற முன்னேற்ற அன்புமணிங்கிறாரு, இவர் வந்து மூணாவது அணினாங்க.
மக்கள் நல கூட்டணி.
ரெண்டுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சரிவை தந்துச்சு. அப்புறம் தொடர்ந்து தேர்தல் தோல்வி தான். 2000 அந்த ஜெயலலிதா அவர்களுடைய கூட்டணி வைக்கிற அதிமுக கூட்டணி தவிர அதற்கு பிறகு எல்லாமே தோல்வி. இப்ப தோல்வியில பாத்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது,
1% கீழே வாக்கு சதவீதம் வந்துருச்சு.
கீழே வாக்கு போயிருச்சு. அது விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அவர் முகத்துக்காக ஒரு வாக்கு இருந்துச்சு. இவர்களை வந்து பெருசா அடுத்ததா விஜயகாந்தினுடைய வாரிசுகளாக இவர்களை விஜயகாந்த் ரசிகர்களை பெருசா ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கல.
சுதீஷையும் ஏத்துக்கலன்றீங்களா?
அவங்கள்ட்ட ஒரு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா என்னன்னா, கட்சியை வந்து அவர்கள் வந்து வழி நடத்திட்டு போல, கட்சி இந்த மாதிரியான இவ்வளவு சிதனம் அடைஞ்சதுக்கு காரணமும் இவர்கள் தாங்கிற ஒரு கோபமும் அவர்கள்ட்ட இருக்கு. அதுல எல்லாம் அவங்க மாற்று கருத்து இல்லை. அதை வந்து வெளிப்படையாவே கட்சி நிர்வாகிகள் பேசுறாங்க.
ஓகே.
அப்ப நீங்க கூட இருந்ததுன்னா அந்த கட்சியை வலுப்படுத்துறதுக்கு நீங்க கூட இருந்திருக்கணும். பட் நீங்க இல்லையே, கட்சி நீங்க நாளுக்கு நாள் பலகீனமா போகுது. தவறான கூட்டணி, தவறான கூட்டணி முடிவுகள், கூட்டணி பேச்சுவார்த்தையே உங்களுக்கு சரியா நடத்த தெரியலையே. ஒரு பக்கம் வந்து நீங்க ஐடிசி சோலாவில் நடத்துறீங்க, ஒரு பக்கம் வந்து துரைமுருகன் வீட்டில் நடத்துறீங்க, ரெண்டு பேருமே பேட்டி கொடுக்குறீங்க. அப்படிங்கும் போது கூட்டணி பேச்சுவார்த்தையில கூட உங்களுக்கு சாமர்த்தியமாக நடத்த தெரியல. ரெண்டாவது, கட்சியினுடைய எதற்காக கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த கொள்கை கோட்பாடுகள்லாம் மாறி போய் இன்னைக்கு யார் சீட் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட போறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. இது தமிழ்நாட்டு அரசியல்ல எதில் ஈடுபடாது.
இப்போ இந்த ஒரு சீட்டுக்காக இவங்க ஒரு மாநிலங்களவை எம்பி வேணும் அப்படின்னு நிக்கிற, அப்கோர்ஸ் அரசியல்ல அது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஒரு கட்சியோட உயிர்ப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு வேணுங்கிறது ஓகே. ஆனா நமக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருந்தது, அவ்வளோ விஷயங்கள் இருந்தது, நம்ம அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக நாம இப்படி போய் நின்றுட்டு இருக்கமேன்ற அது ஒரு ஏன்னா கேப்டனுடைய வரலாறு அப்படி இல்லைல்ல, அவருடைய அரசியல் வரலாறு அப்படி இல்லைல்ல. இதை ஒரு கேப்டன் ரசிகர்களோ இல்ல தேமுதிக தொண்டர்களோ எப்படி பார்ப்பாங்க?
கேப்டன் இருந்தாருன்னா கண்டிப்பாக இதை ஒத்துக்கவே மாட்டார். இந்த மாதிரியான கண்டிப்பா ஒத்துட்டு இருக்க மாட்டார்.
ஒத்துக்க மாட்டாரு.
கண்டிப்பா ஒத்துட்டு இருக்கும்போது ஆக்டிவா இருந்தாருன்னா கட்சி இன்னும் வளர்ச்சியாவே போயிருக்கும். அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. அதுக்கு ஏகப்பட்ட உள்வடி வேலை நடந்துச்சு. ஆனா இப்ப இந்த ஒரு சீட் அப்படிங்கிறது தேமுதிகவுக்கு தேவை. தேமுதிகவை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவதற்காக, டெல்லியில் அவர்கள் பேசுவதற்காக கட்சிக்கு ஒரு சீட் தேவை.
சீட்டு தேவை. அது sudeesh சரியான தேர்வு தானா?
sudeesh சரியான வேற ஆள் இருக்காங்க. யார் கட்சியுடைய தலைவர், யாரு பொருளாளர், யாரு செயலாளர், யாரு இளைஞர், கட்சியில யாருமே இல்லையே. இப்ப
இல்ல, நான் என்ன சொல்றேன், விஜய் பிரபாகரன் திரு விருதுநகர்ல களத்துல இது கிட்டத்தட்ட ஒரு நூலிலேயே தான் வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. கேப்டனுடைய வாரிசா இருக்காரு, அவரு தான் அடுத்தது கட்சிங்கும் போது அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாமே.
அவர்களுடைய
இங்க தான் முந்திட்டு போய் அந்த சீட்டை வாங்குறது எப்படி?
அதாவது மாநிலத்துல விஜய பிரபாகரன், மத்தியில sudeesh அப்படின்னு அவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
டெல்லி அரசியலை பாத்துக்கிறதுக்கு மாமா பாத்துக்கிறாரு, மாநில அரசியலை பாத்துக்கிறாரு பையன் பாத்துக்கிறாரு அப்படின்னு அவங்களாம் வீட்டுல உட்காந்து ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க போல. அது எடப்பாடி வந்து இந்த விஷயத்த ரொம்ப தெளிவா இருக்காரு.
அதாவது 1% ஓட்டு தான் இருக்கு. இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா ஒரு பேர் கொடுக்க முடியும். ஒண்ணு வந்து யார் தயவும் இல்லாமல் கொடுத்துடலாம். அதுக்கே அங்க அடிச்சு மல்லு கட்டிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பெரிய லிஸ்ட் இருக்கு அங்க.
ம். பட்டியலே இருக்கு.
இன்னொரு சீட்டுக்கு குறைந்தபட்சம் 6 to 7 பேர் தேவைப்படும்.
லிஸ்ட்ல இருக்காங்க.
6-7 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓட்டு போட்டால் தான் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்க முடியும்.
ஆமா.
அது OPS அணி கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப பாஜகவோ இல்லை பாமகவோ சேர்த்து போட்டா தான் ஒன்று ஒன்று வரும்.
அக்காவோ சேர்த்தி போடணும்.
இந்த ஒண்ணுல அவங்க டிசைட் பண்றதுக்கே வெளியே பிரிக்கிட்டு இருக்காங்க. அது பல பேர் அடிபடுது, சில பேர் ஆச்சரியப்படக்கூடிய சில பேரும் சொல்றாங்க.
ம்.
ஆனா இன்னொரு இடத்துக்கு வந்து பாஜக மனசு வச்சா தான் கொடுக்க முடியும்.
ம்.
பாஜக கூட்டணியில தேமுதிக இருக்கிறதுனால ஒருவேளை எனக்கு நேத்து எல்லாரும் போறாங்க பாக்குறாங்க வைக்கிறாங்கன்னா ஒரு சிக்னல் கொடுக்காம அவர் போயிருக்க மாட்டாரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
இருக்கு.
ஏன்னா நீங்க வந்து ஒரு போன்ல கேட்டுக்கலாம், இல்ல அப்பாயின்மெண்ட் கொடுக்காம தவிர்த்திருக்கலாம்.
ஓகே. ம்.
இவர்கள் பாஜக மூலியமாக மூவ் பண்றாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
மூவ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ம்.
ஏன்னா வந்து ஒரு நீங்க ஒரு கட்சி தலைவரை வந்து எதிர்கட்சி தலைவரை வந்து சும்மா வந்து போய் கேட்டு வந்திருக்க முடியாது.
ம்.
ஒரு போன்ல பேசியிருக்கலாம், வீடியோ காலில் பேசியிருக்கலாம். அப்போ நீங்க வாங்கன்னா அவர் சைட்ல இருந்து ஒரு சிக்னல் கொடுக்க போய் தான் போயிருக்கிறாரு.
ம்.
அப்போ ஒரு ஏதோ ஒரு மூவ் நடந்திருக்கு.
ஓகே.
இவர்களுடைய என்னன்னா பாஜக கூட்டில் இருக்காங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காங்க. பாஜக மூலியமாக இவங்க ஒரு அழுத்தம் கொடுத்து அது ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒட்டுமொத்தமாக வந்து அவங்க இல்லைன்னு சொல்றது வரைக்கும் இப்போ வரைக்கும் இல்லை.
ஆமா.
அப்ப ஏதோ ஒரு மூவ் ஒன்று நடக்குது, ஒரு முயற்சி ஒன்று பண்றாங்க.
ம்.
எப்படியா டெல்லி போயிடணும், கட்சியை காப்பாற்றணும். ரொம்ப நாளா பதவி இல்லை. அந்த 2011-16க்கு பிறகு கட்சியில எந்த பதவியுமே யாருக்குமே இல்லை.
எந்த பதவியும்
அப்படிங்கும்போது கட்சியை கடைசி கட்டமாக காப்பாற்றுவதற்கு இது ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம்.
இல்ல, அதை கூட இவர் எடுத்துக்கிறாரே. விஜய் பிரபாகரன் அடுத்து வளர்ந்து வராரு, அவருக்கு ஒரு கொடுத்தா அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கா இருக்கும் கட்சியில, அடுத்த அவர் தான் முகமுங்கும் போது அவருக்கு ஒரு ஹோல்டு இருக்குங்கிற நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது சார்.
இல்ல டெல்லி அரசியலுக்கு கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கிற ஆள் தேவைப்படும்.
அந்த மாதிரி.
ஹைட்டா வெயிட்டா இருக்காரு அப்படின்னு
ம். இல்ல, அது மட்டும் ஒரு இது.
சொல்றேன். வேற அந்த கட்சியில வேற யாருக்கு என்ன தெரிய போகுது?
ம். ம்.
அந்த கட்சியில யார் கொள்கை ரீதியாக யாரும் வீரியமிக்க பேச்சாளரா
இல்ல, அவர் அதுக்கு தகுதியான ஆள் தானா sudeesh?
இல்ல? இந்த அரசியலுக்கு இப்ப என்ன தகுதி தேவைப்படுது?
ம்.
யார் தகுதி உள்ள ஆட்கள் அரசியல் இருக்கிறாங்க? யாராவது நல்ல கண்ணு மாதிரி ஆட்கள் புரட்சி பண்ணி போறோம்.
இல்ல, நான் அந்த மாதிரி தகுதினா அவங்க அந்த மாதிரியான இடத்துக்கு நகரல. தேமுதிகல sudeesh எம்பி ஆக்கலாம்ப்பா, ஒரே ஒரு சீட்டு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பொறுப்பு வருது, அதுக்கு sudeesh சரியான ஆள் தானா அப்படின்னு விஜய் பிரபாகரன் தான் சொல்றேன்.
வேற யார் இருக்கான்றேன். விஜயபிரபாகரன் தான் மாநில அரசுக்கு வரப்போறாரு. அடுத்த தேர்தல் வரப்போகுது, விருதுநகர்ல போட்டி போட போறாரு.
ஓகே.
அடுத்து நம்ம தான், நம்ம எல்லாமே நம்ம தான் அவருடைய ஆசை, அவரோட ஆசை தான்.
ம். அப்படின்னு அவரு நினைச்சுக்கிறாரு. ம்.
வேற ஒரு யங்ஸ்டரா இருக்கிறாரு, அவருடைய மாநில அரசியல் பார்க்கட்டும், மாமா வந்து மத்திய அரசியல் பார்க்கட்டும், அம்மா வந்து கட்சியை பார்த்துக்கட்டும் அப்படின்னு அவங்களா பிரிச்சுக்கிட்டாங்க.
ம். பிரிச்சுக்கிட்டாங்க.
இது வந்து ஒரு ஒரு கட்சி பேச்சுவார்த்தைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, கேண்டிடேட்டே இவரு.
ம்.
அப்ப கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை அமைச்சு விட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், கேட்டிருக்கலாம்.
அதுதான் அடுத்த கேள்வியா வருது. ம்.
இவரே நேரடியாக போய் கேட்கறதுங்கிறது வந்து அப்போ வந்து ஏதோ ஒரு சிக்னல் இல்லாமல் போயிருக்க மாட்டாங்க.
ம்.
அதையும் நம்ம பார்க்கணும். அவர் வந்து நாளைக்கு கூட sudeesh வேட்பாளர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில தேமுதிக இருக்கு. அப்படிங்கும்போது அதை வந்து அங்க இருந்து தான் அவங்க ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆனா என்னன்னா சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி 1% குறைவான வாக்கு வச்சிருக்கிற கட்சி, நீங்க இந்த எம்பிபி சீட்டு கொடுக்கலனாலுமே அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. ஏன்னா இங்க திமுக கூட்டணி நிரம்பி வழியுது, என்டிஏக்கு தான் போயாகணுங்கும் போது அவங்க எப்படி இருந்தாலும் என்டிஏக்கு வந்துருவாங்க. ஏன் ஒரு சீட்டை வேஸ்ட் பண்ணணும்னு எடப்பாடி நினைக்க மாட்டாரா?
எடப்பாடி இது ஸ்ட்ராங்கா நினைக்கிறார்.
ம்.
கொடுக்குறாருந்தா கொடுத்துருக்கலாமே, ஏன் போன முறை பாமக கொடுத்தவர் இந்த முறை தேமுதிக கொடுக்கக்கூடாதா?
ஓகே. ம்.
அவர் ஸ்ட்ராங்கா இருக்கார். ஒரு விருப்பம் இல்லை, ஒரு கட்சியை தேவையில்லாம முழக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறார் அவர்.
அவர் விருப்பம் இல்லை கொடுக்கறதுக்கு. ம். ம். ம்.
இப்ப அதை கொடுத்துட்டோம்னா கட்சி ஸ்ட்ராங்கா ஆயிடுச்சுன்னா சட்டமன்ற தேர்தலில் சீட் அதிகமாக கேட்பாங்க.
ம். கேட்பாங்க. ம்.
அதெல்லாம் கால்குலேட் பண்றாரு. Edappadipalanisamy யை வந்து அரசியல் தெரியாதவர் கிடையாது. இல்லாட்டி சாதாரண கிளைச்செயலாளர் வந்து இன்னைக்கு முதலமைச்சரால உட்கார முடியாது.
ம். முதலமைச்சர் முடியாது.
அரசியல் அவருக்கு நுணுக்கமா தெரியும். இது என்ன செய்யறாங்கன்னு பாக்குறாரு.
ம்.
கொடுத்துட்டோம்னா ஓவரா பேசுவாங்களே, ஓவரா பேசுவாங்களே, டெல்லியில வச்சிருப்பாங்க, டெல்லியில இருந்து பேசுவாங்க, டெல்லியில இருந்து பேசுறான்னு கேட்டா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்றாரு.
பிஜேபியோட ஒரு டீல்ல. ம். ம்.
அவர் 1% வாக்குகளை வச்சுட்டு திருப்பி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் பிளான் பண்றாரு.
ம்.
ஆனா இவர்கள் டெல்லி லாபியை மூவ் பண்றாங்க. இப்ப DMDK டெல்லி லாபியை மூவ் பண்ணி டெல்லி மூலியமா தான் பாக்குறாங்க.
தேமுதிக. ம்.
இவர் நேற்று போய் சந்திச்சது இவர் வர சொல்லாம கிடையாது. இதுக்குள்ள ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ம்.
அது என்ன மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல இருக்குது. பாமக பாஜக சிக்னல் கொடுத்துட்டா sudeesh கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு ரெண்டு சீட்ல வந்து ஒரு சீட்டே அவர்கள் டிசைட் பண்றதுக்கே அதிமுக பெரிய குழப்பம் இருக்கு.
ம். ஆமா,
ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, அது யாருக்கு கொடுக்கல. மூன்றாவதாக கட்சிக்கு சம்பந்தம் இல்லாம கட்சிக்கு வெளியே வேலை வாங்கக்கூடிய ஒரு சில பேர் கொடுக்கலாமா, பேரெல்லாம் கூட அடிப்படுது, அது கூட வாய்ப்பு இருக்கு.
ஒருத்தர் கொடுக்க சில பேரெல்லாம் அடிப்படுது.
ஆனா இதை பொறுத்த வரைக்கும் நேத்து sudeesh Edappadipalanisamy சந்திப்புங்கிறது வந்து ஒரு சிக்னலோட தான் நடந்தது.
ம். ஓகே, நீங்க சொன்ன இன்னொரு முக்கியமான பாயிண்ட், விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தா இந்த ஒரு சீட்ல வேணா நம்ம நின்று ஜெயிச்சிடலாம் அப்படின்ற இடத்துக்கு போவாருன்ற மாதிரி சொன்னீங்க. பட் ஆனா இப்போ நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வலு இல்லை, ஒரு ஸ்டார் இல்லை, நம்ம வேற வழி இல்லை, நம்ம கட்சியை பத்தி காப்பாத்தி ஆகணுன்ற ஒரு நெருக்கடி தேமுதிகவை நீங்க இப்படி போயிடுச்சு, நம்ம வேற வழி இல்லாம காப்பாத்தி ஆகணுன்றதான் ப்ரெஷரா?
இல்ல, ஒரு சீட்டு வாங்கி அந்த கட்சியை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதுல வந்து சரியான பாதைன்னு தான் நினைக்கிறேன், சரியான விஷயம் தான்.
ம். ம்.
ஆனா அதனுடைய வழிமுறை தான் தப்பா இருக்கு.
ம்.
நீங்க வெளி தளங்கள்ல பொது தளங்கள்ல பேசுறீங்க, எங்களுக்கு ஒரு சீட் தரேன்னாரு, கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம். அது ஒரு ப்ரெஷரா பார்க்கலையா நீங்க?
இல்ல, நீங்க வந்து நேரடியாக தான் சொல்லணும்.
ம்.
கூட்டணி சம்பந்தமான விஷயம் கான்பிடன்ஷியலான விஷயம், அதை வந்து நீங்க வெளியில சொல்றப்போ உங்களுக்கு தானே வீக்னஸ்.
ம். ஆனா அங்க ஒரு அவங்க premalatha சொல்ற இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ரொம்ப நுணுக்கமா பேசினாரு. பேசிட்டு பொதுவா அரசியல்ல வந்து வார்த்தை முக்கியம் இல்ல, வார்த்தையை காப்பாத்தினா தானே மக்கள் நம்புவாங்க. எழுதி கொடுத்தா என்ன, சொல்ற வார்த்தை முக்கியம் இல்லைன்னு எடப்பாடி ஆளுமையை போய் நேரா குத்துறாங்க இல்ல, அது எடப்பாடிக்கு ஒரு ட்ரிகர் தானே.
அதெல்லாம் இது ஒருத்தர் ரெண்டு பேரா குத்திருக்காங்க, அவருக்கு பேரே அதான வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
சசிகலாவை முதுகில் குத்தியவர் தான், அது ஓபிஎஸ்ஐ முதுகில் குத்தியவர் தான். இப்ப எத்தனையோ பேரை குத்தி தான் மேல வந்திருக்காங்க. அரசியலே அதுதான்.
ம்.
அரசியல கூச்ச நாச்சம் பார்க்கக்கூடாது, கொன்றால் பாவம் தின்றால் போச்சுங்கிறது அரசியலுடைய ஃபார்மட்டே.
ம். ம்.
அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க.
ம்.
இப்ப வந்து எடப்பாடியினுடைய நேர்மையை சோதிச்சு பார்க்குறாங்க.
ம்.
இப்ப அதுதான் அவருக்கு கோவம். நீ பொது வெளியில எப்படி நீங்க விமர்சனம் பண்ணீங்க, என்னைய வந்து எப்படி நீங்க இது பண்ணீங்க,
ம். ம். இல்ல, இந்த விமர்சனம் வைக்கலன்னா இந்த பார்கெனிங் கூட வந்திருக்க மாட்டாருங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
இல்ல அவர் மேல நீங்க காட்டமான விமர்சனம் வைக்கிறீங்கல்ல நீங்க, அது வந்து அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரி.
ஓகே.
ஏற்கனவே அவருக்கு ஒரு பேர் இருக்கு, நீங்களும் அதே குற்றச்சாட்டை வைக்கிறப்ப அதை ஏத்துக்கிறாரு.
ம். ம். ம்.
முதல் முறையாக உள்ள போய் இரண்டாம் கட்ட தலைவரை வச்சு பேசிட்டு அதுக்கு மறுத்துட்டாருன்னா நீங்க வெளியில பேசலாம்.
ம்.
அதெல்லாம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வெளியில பேசின பிறகு அவர் எப்படி கொடுப்பாரு, என்னுடைய இமேஜை வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னு.
ம்.
இப்ப கொடுத்தாலும் அவருக்கு இமேஜ் போயிடும், நெருக்கடி கொடுத்து வாங்கிட்டாங்க, இறங்கி வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கு.
ஆமா.
இது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நேற்று மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தப்போ பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. என்னால வந்து யோசிச்சே பார்க்க முடியல, அவ்வளவு இடைஞ்சல் கொடுக்குறீங்க, அவ்வளவு சிக்கல் கொடுக்குறீங்க, எத்தனை பேருக்கு தான் சீட் கொடுக்குறது, ஒரு சீட்டு தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பனா சில விஷயங்கள் பேசியிருக்காரு.
ம். பேசியிருக்காரு.
ஆனா வந்து எதை முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நேற்று நடந்த சந்திப்புங்கிறது ஒரு சிக்னலோட தான் நடந்திருக்குங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? sudeeshக்கு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா நேற்று ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக லாபி மூலியமாக மூவ் பண்றாங்க அப்படிங்கிறது, பாஜக தானே அதிமுக அப்படின்னு Edappadipalanisamy யை பார்த்து கொடுங்கன்னா கொடுத்துட்டு போறாங்க.
ம். ஓகே. ம்.
4 பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓட்டு போடணும். இனி பாமக உறுப்பினர்கள் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
மாநிலங்களவையில நீங்க சொல்ற மாதிரி பாஜகவோட மூவ் பண்றதுக்கு திமுக அவ்வளவு நுணுக்கமா நம்ம அந்த 10ல இருந்து டபுள் டிஜிட்ல இருக்கணும்னு அவங்க வைகோக்கே கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, 10 நம்ம கிட்ட இருக்கணும்னு அந்த நம்பரை என்ஷூர் பண்ணும்போது அதிமுகவுமே 2ன்றதை நம்ம என்ஷூர் பண்ணாதான் அட்லீஸ்ட் நம்ம கிட்ட பாஜக பேசுவாங்க, ஏதாவது ஒரு பில்லு வந்தா கூட நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்ற இடத்துல தேமுதிக இப்ப ஜி.கே. வாசனுக்கு கொடுத்தாங்க, பாமக அன்புமணி கொடுத்தாங்க, யாருமே அவர் கூட நிக்கல. இன்னைக்கு தேமுதிக கொடுத்தா மட்டும் இவங்க பாஜக மூலமா மூவ் பண்ணாங்கன்னா இவங்களும் அங்க போயிட்டாங்கன்னா எதுக்கு இவங்களுக்கு சும்மா சும்மா தூக்கி கொடுத்துக்கிட்டு எல்லாரும் பாஜக பின்னாடி போறாங்கன்ற யோசிக்கலாம்ல.
அந்த ஒரு கட்ஸ் கெப்பாசிட்டி இப்ப இல்லையே அதிமுக போயிடுச்சு.
ஓகே.
2016 அந்த அம்மாவுக்கு மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை முழுவதுமாக காப்பாற்றினது பாஜகவுங்கிறது எல்லாம் தெரியும். 4 வருஷம் வந்து பாஜக ஆட்சி தான்.
ம். ம்.
Edappadipalanisamy முதலமைச்சராக இருந்தாலும் அந்த ஆட்சியை நடத்தியவர்கள் வந்து பாஜக.
ம்.
அப்பயே போயிருச்சுல, எல்லார் மீது வழக்கு இருக்கு. முழுவதுமாக இன்னைக்கு அந்த கட்சி அந்த பாஜகவுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்படிங்க அவர்களை மீறி ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
மேலேயே கை மீறி போயிருச்சு, நீ போனா என்ன போகாட்டி என்ன அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இது என்ன கூட்டணி கட்சியை அனுசரிச்சு போறதுன்னா, நீங்க வாசனுக்கு கொடுத்தது வந்து நீங்க நேரடியாக பாஜகவுடைய ரெக்கமெண்டேஷன்.
ஆமா.
ஆக்சுவலா வாசனை வந்து பாஜகவில் சேர சொன்னாங்க, கட்சியை கலைச்சிட்டு இணைச்சிருக்குன்னாங்க. இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டு அவர் தனி கட்சியாகவே நடத்திட்டு இருக்காரு. அப்புறம் அவங்க ரெக்கமெண்டேஷனை கொடுத்தாங்க. அன்புமணிக்கு கொடுத்தது ஆல்ரெடி அன்புமணிக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, பாமகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றாங்க.
டீல்.
இதுக்கு எதுக்குமே நமக்கு பிரயோஜனம் இல்லையே.
தேமுதிக எதுக்குமே இல்லையே உங்களுக்கு.
அதை தான் சொல்றேன், எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, ஒரு மேல இருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க.
ம்.
அப்படிங்கும் போது வேற வழி இல்லை,
ஆனா EPS சைடு நிறைய வேலிட் பாயிண்ட் இருக்குல்ல, 1% கீழே வச்சிருக்காங்க, இவங்களால நமக்கு எந்த பலனும் இல்ல. விஜயகாந்தோட அனுதாப வாக்க நான் 2024 அறுவடை பண்ணிட்டேன், 26ல பெரிய இம்பாக்ட் ஒன்றும் ஏற்படுத்த போறது இல்ல. பிளஸ் இவங்களுக்கு வாக்கு கொடுத்து இவங்க தேவையில்லாத பேசிக்கிட்டு வளர்த்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. பிளஸ் திமுக கூட்டணி பக்கம் போக முடியாது, அவங்க நம்ம கூட தான் இருக்கணும். ஏன் இவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்கன்னு EPS இவ்வளவு பாயிண்ட் வைக்கலாம்ல, பேசவே முடியாதுன்றீங்களா?
அங்க போய் பேசலாம் முடியாது. பேசி முடிச்சு பேசுறத தானே. அதாவது தமிழ்நாட்டுல அதிமுக டிவிகே அலைன்ஸ் விஜயும் இவரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ம்.
ஒரு சிட்டிங் பேசியே முடிச்சுட்டாங்க.
ம்.
40 சீட்டு பிளஸ் ஒரு டெப்டி சிஎம், ஒரு மினிஸ்டர் அப்படிங்கிறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஃபைனல் பண்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அது தெரிஞ்சுதான் பாஜக வந்து வேக வேகமாக வந்து கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணாங்க.
ம்.
அப்போ நீங்க பாஜகவோடு நீங்க தான் பாஜக அதிமுக நீங்க ஒரே மாதிரி தான் இருக்குன்னா கூட பாஜக கன்வின்ஸ் பண்ணி பாஜகவோடு சேர்ந்து போனால் நமக்கு ஜெயிக்க முடியாது, நாங்கள் தனிச்சு ஒரு கூட்டணி அமைச்சு ஜெயிச்சிடுறோம், ஜெயிச்சு ஃபார்ம் பண்ண பிறகு அடுத்து உங்கள்கிட்ட பேசுகிறோங்கிற குறைந்தபட்ச அரசியலை கூட பண்ண முடியலையே அவர்களால்.
ஓகே.
இந்த அரசியல் பண்ண முடியல. நீங்க பாஜக உங்களோட கூட தான் இருக்கிறோம், ஆனால் தனியாக நின்னா தான் இங்கே வாங்க முடியும், நான் ஜெயிக்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும், ஜெயிச்ச பிறகு பார்த்துக்கலாம் உங்களுக்கு என்ன என்ன பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய குறைந்தபட்ச அரசியல் கூட பண்ண முடியல. இப்போ ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் கூட அந்த மாதிரி கூட்டணி நடந்துச்சு, ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு, டிவிகே ஏடிஎம்கே.
ம். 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 ஓகே.
அந்த கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருந்ததுன்னா ஒரு பெரிய டஃப் வந்திருக்கும் தமிழ்நாட்டில், ஒரு பெரிய டஃப் வந்திருக்கும், மாற்றம் கூட வருவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம். ஆமா. போட்டி.
ஆனால் அவர்கள் அதை விட்டாங்கல்ல, மிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா. இப்போ பாஜக கூட முழுவதுமாக போன பிறகு பாஜக சொல்ற ஆட்கள் கொடுத்துட்டு போறாங்க.
ம்.
EPSக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு பிடிவாதமா இருக்கிறாரு, பிடிவாதமா இருக்கு.
பிடிவாதமா இருக்கிறார்.
இல்லைன்னா கொடுத்துருப்பாரு, எதுக்கு இவ்வளவு பேச்சு வரப்போகுது, சண்டையே வந்திருக்காது, கொடுத்துருக்கலாமே.
ம். எதுக்கு சண்டை இவ்வளோ இழுத்து போடுவோம்? ம்.
அப்போ வந்து அவர் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். இந்த கட்சினால நமக்கு பிரயோஜனம் கிடையாது, கொடுத்தாலும் குடைச்சல், நம்பகத்தன்மையும் இல்லை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை யோசிக்கிறார்.
ம்.
அவரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சீனியர் அரசியல்வாதி, அவர் யோசிக்கிறதுல தப்பு கிடையாது.
தப்பு.
பட் ஆனா வந்து மேலிடத்தில் இருந்த அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதனால வேற வழி இல்லாம இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எந்த மாதிரியான முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு sudeesh கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.